கிறிஸ்து இயேசுக்குள் மிகவும் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளுக்கு உங்கள் யாருக்கும் இந்த திறவுகோல் நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷிதமாக தேவனுடைய திட்டங்களை, ரகசியங்களை நாம் திறவுகோல் நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதைத் தொடர்ந்து நாம் கடந்த வாரம் நம்ம பார்த்திருந்த ஆசாரியர் உடுத்திருந்த அந்த ஆடைக்கு என்னென்ன விஷயங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை நம்ம பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த நியாயவிதி மார்பதக்கத்துக்குள்ள என்ன விஷயம் இருந்துச்சு அப்படின்னா, ஊரீம் தும்மீம் என்ற ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்குண்டான ஆவிக்குரிய விஷயத்தை தான் நம்ம இந்த வாரம் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள நம்ம போகலாம்.
அன்பான சகோதர சகோதரிகளே, இப்போதும் சகோதரர் சொன்னமாக நம்ம இன்னைக்கு எதை குறித்து பார்க்க போறோம் அப்படின்னா, ஊரீம் தும்மீம் அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா பார்க்க போறோம். ஸோ கடந்த வாரத்திலே மிகவும் தெளிவாக அந்த ஊரீம் தும்மீம்ன்றது எங்கே இருக்கணும், அதனுடைய இடம் எங்கே இருந்ததை நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா தெளிவாக கவனிச்சிருப்போம். இன்னைக்கு என்ன பண்ணலாம்னா அந்த வசனத்தை நம்ம வாசிச்சுட்டு அதனுடைய காரியத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்னா கடந்து போகலாம். ஸோ அதனுடைய வசனம் எங்கே நம்ம ஆதாரமாக படிக்கலாம் அப்படின்னா, யாத்திராகமம்ல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல முப்பதாம் வசனம் நம்ம படிக்கும்போது, நியாயவிதி மார்பதக்கத்திலே ஊரீம் தும்மீம் என்பவைகளை வைப்பாயாக, ஆரோன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் பிரவேசிக்கும் போது அவைகள் அவன் இருதயத்தின் மேல் இருக்க வேண்டும். ஆரோன் தன் இருதயத்தின் மேல் israel புத்திரருடைய நியாய விதியை கர்த்தருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் தரித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்றது சொல்லியிருப்பார். ஸோ இங்க இந்த ஒரு ஊரீம் தும்மீம் அப்படின்றது ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கல். ஸோ இந்த கல் எப்படி இருக்கும், இது வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்கு வேதாகமத்தில் என்னன்னா சரியான ஆதாரங்கள் இல்லை. ஸோ அது நம்ம வேத ஆராய்ச்சியாளர்களோட கருத்துக்கள் என்ன இருக்குன்னா நிறைய இருக்கு. ஸோ நம்ம அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம்னா போக விரும்பல. Bible என்ன சொல்லப்பட்டிருக்குன்றதை மட்டும் நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். அப்ப இந்த இந்த கல் ரெண்டு கல் இருக்கும். அப்ப இந்த கல்லை எங்க வைக்கணும் அப்படின்னா நியாய விதி மார்பதக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஏபோத்துன்றது மேலே போடக்கூடிய அந்த ஒரு ஒரு பிரெஸ்ட் பிளேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்குள்ள நியாய விதி மார்பதக்கம்ன்றது ஒரு சின்ன ஒரு பவுச்சு. இந்த பவுச்சுக்குள்ள எது இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊரீம் தும்மீம் அப்படின்ற இந்த கற்கள் என்ன பண்ணணும்னா இருக்கும். ஸோ ஒரு ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்துக்குள்ள போகும்போது, பிரவேசிக்கும் போது அவருக்குள்ள கண்டிப்பா எது இருக்கணும்னா இந்த ஊரீம் தும்மீம்ன்றது அந்த ட்ரெஸ்ல இருக்கணும். அது இல்லாம என்ன பண்ணக்கூடாதுன்னா போகக்கூடாது அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ இப்போ இது ஊரீம் தும்மீம்ன்ற ஒரு காரியம் எதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது தேவனுடைய ஒரு பதிலை, தேவனுடைய விருப்பத்தை எதிர்பார்ப்பதற்காக அல்லது பெற்றுக்கொள்வதற்காக இந்த ஒரு ஊரீம் தும்மீம் என்ற ஒரு கல் என்ன பண்ணப்படுதுன்னா பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். சரி, யார் யாரெல்லாம் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கா இதை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம என்ன பண்ணலாம் பார்க்கலாம். சரி, முதல்ல இது யார் பயன்படுத்திருக்கா அப்படின்னா, சரி முதல் முதல்ல அவர் ஆசாரியனா தேவன் யாரை தேர்ந்தெடுத்தார்னா ஆரோனை தேர்ந்தெடுத்தாரு. அதுக்கான ஆதார வசனம் தான் இப்ப நம்ம படிச்ச வசனம். அந்த வசனத்துல ஆரோன் கிட்ட இந்த ஊரீம் தும்மீம்ன்றது எப்பவுமே இருக்கணும் அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாருன்னா சொல்லியிருப்பார். அடுத்து யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா ஆரோனுடைய மகனாகிய எலியேசர். ஸோ எலியேசர் குறித்து வாசிக்கும் போது பாருங்க, எண்ணாகமத்துல இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல இருபத்தி ஓராம் வசனம் நம்ம படிக்கும்போது அங்க எலியேசர் இதை எப்படி பயன்படுத்தியிருப்பார்ன்றதை சொல்லியிருப்பார். அவன் ஆசாரியனாகிய எலெயாசாருக்கு முன்பாக நிற்க கடவன். அவன் நிமித்தம் அந்த ஆசாரியன் கர்த்தருடைய சன்னிதானத்தில் வந்து ஊரீம் என்னும் நியாயத்தினாலே ஆலோசனை கேட்க கடவன். அவருடைய கட்டளையின்படியே அவனும் அவனோடு கூட israel புத்திரராகிய சபையார் எல்லாரும் போகவும் அவருடைய கட்டளையின்படியே வரவும் வேண்டியது என்றார். சோ போகிறதுக்கும் வர்றதுக்கும் எதனுடைய ஆலோசனை தேவைப்படுது அப்படின்னா ஊரீம் தும்மீம் மூலமாக தேவனுடைய ஆலோசனை தேவைப்படுது. இந்த இடத்துல இந்த ஒரு காரியத்தை யார் செஞ்சுட்டு இருக்காருன்னா எலியேசர் செஞ்சுட்டு இருக்காரு. அதை நீங்க தொடர்ச்சியா படிக்கும்போது இங்க இது யாருடைய சம்பந்தப்படும்னா யோசுவாக்கு சம்பந்தப்படும். அப்ப யோசுவாவும் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த ஒரு காரியத்தை என்ன பண்ணியிருக்காருன்னா பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ இதுக்கு பின்பு இதை யார் பயன்படுத்தியிருக்கிறா அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது இதுக்கு பின்பு இது வந்து ரொம்ப ஒரு பெரிய கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் ஊரீம் தும்மீம்ன்ற ஒரு காரியமே எங்கதான் வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை எஸ்ரா புஸ்தகத்திலும் நெகேமியா புஸ்தகத்திலும் தான் வந்திருக்கும். அப்ப அதுக்கு முன்னாடி ஊரீம் தும்மீம் எங்கேயும் பயன்படுத்தப்படலையா அப்படின்னா பயன்படுத்தப்பட்டுச்சு. ஆனா அது வந்து டீட்டெயிலா இல்லை. ஸோ எங்கெங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது ஒன்னு சாமுவேல்ல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம் நம்ம வாசிக்கும் போது அந்த இடத்துல சவுல், ராஜாவாகிய சவுல் என்ன பண்ணுவாருன்னா தேவன் கிட்ட ஆலோசனை கேட்பதற்காக, மறு உத்தரவு கேட்பதற்காக அங்க சொப்பனங்களிலாவது ஊரிமினாலாவது அங்க தீர்க்க தரிசனங்களாவது தேவன் என்ன பண்ணாருன்னா சவுலுக்கு மறு உத்தரவு கொடுக்கல அப்படின்றத ஒன்னு சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல சொல்லியிருப்பார். சோ அங்க நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ஒரு காரியத்தை நம்ம பார்க்கலாம். சோ தேவனுடைய மறு உத்தரவு அங்க சவுல் ராஜாவுக்கு கிடைக்கல. எதன் மூலமாகனா ஊரிம் மூலமாக, தும்மி மூலமாக நம்ம பார்க்கலாம். சரி, இன்னொரு விஷயம் நம்ம வாசிக்கும் போது இன்டைரக்டா எந்த இடத்துல இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா தாவீது ராஜா என்ன பண்ணியிருக்காருன்னா இதை இன்டைரக்டா பயன்படுத்தியிருக்காரு. ஆனா அந்த இடத்துல ஊரிம் தும்மிம்ன்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்காது. ஆனா நம்ம அங்க ஊரிம் தும்மிம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்றதை நம்மளால என்ன பண்ணிக்க முடியும்னா ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். எங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, ஒன்னு சாமுவேல்ல இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஒன்பதாம் வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கும் போது, தனக்கு பொல்லாப்பு செய்ய சவுல் எத்தனம் பண்ணுகிறான் என்று தாவீது அறிந்து கொண்ட போது ஆசாரியனாகிய அபியத்தாரை நோக்கி, ஏபோத்தை இங்கே கொண்டு வா என்றான். அப்பொழுது தாவீது, israel இன் தேவனாகிய கர்த்தாவே, சவுல் கேகிலாவுக்கு வந்து என் நிமித்தம் பட்டணத்தை அழிக்க வகை தேடுகிறான் என்று உமது அடியானாகிய நான் நிச்சயமாய் கேள்விப்பட்டேன். கேகிலா பட்டணத்தார் என்னை அவன் கையில் ஒப்பு கொடுப்பார்களோ? உம்முடைய அடியான் கேள்விப்பட்டபடி சவுல் வருவானோ? israel இன் தேவனாகிய கர்த்தாவே, இதை உம்முடைய அடியானுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றான். அதற்கு கர்த்தர் அவன் வருவான் என்றார் அப்படின்னு சொன்னார். இங்கதான் நமக்கு ஒரு விஷயம். இப்ப இங்க தாவீதுக்கு ஒரு சந்தேகம், கேகிலா அப்படின்ற பட்டணத்தார் என்ன சவுல் கிட்ட புடிச்சு கொடுத்துருவாங்களா, இல்ல சவுல் அங்க வருவாரா அப்படின்றத தாவீதுக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அபியத்தார் ஆசாரியனை கூப்பிட்டு என்ன பண்றாருன்னா, நீ ஏபோத்தை கொண்டு வாங்கன்றார். இப்ப ஏபோத்தை கொண்டு வரும்போது ஏபோத்து கிட்ட அந்த விஷயத்த என்ன பண்றாருன்னா கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு? சவுல் வருவாரா, இந்த ஜனங்க என்ன பிடிப்பாங்களான்னு. இப்ப ஏபோத்துன்றது என்ன அப்படின்னா அது ஒரு ட்ரெஸ். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலதான் என்ன இருக்கணும் அப்படின்னா அந்த பிரெஸ்ட் பிளேட், அதாவது அந்த கற்கள் பதிக்கப்பட்ட அந்த மார்பதக்கம் இருக்கணும். அதுக்குள்ளதான் எது இருக்கும் அப்படின்னா இந்த ஒரு நியாய விதி மார்பதக்கம், அதுக்கப்புறம் அதுக்குள்ள ஊரீம் தும்மீம். இப்ப இங்க ஏபோத்து கொண்டு வாங்கன்னா சொன்னதை தவிர இங்க என்ன இல்லைன்னா ஊரீம் தும்மீம்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்படலை. ஆனா தாவீதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு பதில் தேவை, வருவாரா மாட்டாரா. அப்ப இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு வேதாகமத்துல தேவன் எதை தான் பயன்படுத்த சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஊரீம் தும்மீம் தான் பயன்படுத்த சொல்லியிருக்கார். இப்ப தாவீது கண்டிப்பாக இந்த இடத்துல எதை பயன்படுத்தியிருப்பார் அப்படின்னும் போது ஊரீம் தும்மீம் அப்படின்ற ஒரு காரியத்தை தான் என்ன பண்ணியிருப்பார்னா அவரு பயன்படுத்தியிருப்பார். அதன் மூலமாக தேவனுடைய அங்க வார்த்தைகள் மறு உத்தரவு என்ன பண்ணப்பார்னா அவர் பெற்றிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா அங்க கர்த்தர் அவனுக்கு பிரதி உத்தரமாகன்னு சொல்லியிருப்பார். அப்போ கர்த்தர் அங்க பேசல. அப்போ கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கணும்னா இதுக்கு முன்னாடி சவுல் அங்க யுத்தத்துக்கு போகலாமா வேணாமான்னு கேட்கும் போது தேவன் ஊரின் மூலியமா பதில் உத்தரவு கொடுக்கலன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரிதான் இங்கேயும் தேவன் மறு உத்தரவு கொடுக்கணும் அப்படின்னா அங்க ஊரிம் தும்மியும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரி, அடுத்து இது எங்க பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது இதோட இது எங்கன்னா நெகேமியா புஸ்தகத்திலும் எஸ்ரா புஸ்தகத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. சோ நெகேமியா புஸ்தகத்துல இதை எங்க சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது நெகேமியால ஏழாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனத்திலையும் எஸ்ரால இரண்டாம் அதிகாரம் அறுபத்தி மூன்றாம் வசனத்திலையும் என்ன பண்ணிருக்கோம்னா இந்த ஊரீம்ன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கும், ஊரீம் தும்மீம். சரி, இதுக்கப்புறம் எங்க பயன்படுத்தப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கப்புறம் இதனுடைய இந்த டீட்டெயிலும் நமக்கு வேதாகமத்துல இல்லை. சரி, இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதனுடைய ஒரு பொருளுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம்னா கடந்து செல்லலாம். அப்படி கடந்து செல்லும் போது இந்த ஊரீம் தும்மீம்ன்றது எதை அடையாளப்படுத்தும், இன்றைக்கு இந்த சுவிசேஷ யுக காலப்பகுதியில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நமக்கு அது எப்படி பயன்படுத்தப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் இந்த ஊரீம் தும்மீம் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஊரீம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா லைட், லைட்ஸ்ன்னு அர்த்தம்.
தும்மீம்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்ஷன் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஊரீம்னா லைட்ஸு, லைட்டு, தும்மீம்னா பெர்ஃபெக்ஷன் அர்த்தம். அப்போ ரெண்டுமே நம்ம மிங்கிள் பண்ணி சொல்லும் போது பெர்ஃபெக்ட் லைட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது பொருளுக்குள்ள வரும்போது நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். பழைய ஏற்பாடுல இதை யாரு வச்சுக்கணும் அப்படின்னா ஆசாரியன் வச்சுக்கணும். சரி, இப்போ ஆசாரியன் யாரு அப்படின்னா ஆசாரியனாக நம்மளை தேவன் என்ன பண்ணியிருக்காருன்னா அழைத்திருக்கிறார் அப்படின்றத நம்ம தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். அதை அப்போ ஆசாரியனாக தேவன் நம்மளை அழைத்திருக்கிற பட்சத்துல இந்த ஊரீம் தும்மீம்ன்றது ஒரு ஆசாரியன் கிட்ட கண்டிப்பா இருக்கணும். எங்க இருக்கணும் அப்படின்னு வாசிக்கும் போது எங்க இருக்கணும் அதுனா அவருடைய இருதயத்துல இருக்கணும். அப்போ ஊரீம் தும்மீம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது எதை வெளிப்படுத்துதுன்னா தேவனுடைய விருப்பத்தை அது என்ன பண்ணுதுன்னா வெளிப்படுத்துது. தேவனுடைய சிந்தனையையும் விருப்பத்தையும் அது என்ன பண்ணுதுன்னா வெளிப்படுத்துது. அப்ப இந்த காலப்பகுதியில ஆசாரியனா அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நீங்களும் நானும் என்ன பண்ணணும் அப்படின்னா தேவனுடைய விருப்பம் என்ன, தேவன் எதை விரும்புவார் அப்படின்றத எப்பொழுதும் நம்ம இருதயத்துல சிந்தித்து கொண்டு அதன்படியே நம்ம எல்லா முடிவுகளையும் நம்ம என்ன பண்ணணும்னா எடுக்க வேண்டும். அதன்படி நம்மளோட வாழ்க்கை இருக்க வேண்டும் அப்படின்றத நம்ம என்ன பண்ணிக்கணும்னா புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஊரிம்னா என்னன்னா லைட்டு, தும்மிம்னா பெர்ஃபெக்ஷன். இப்ப அப்படியே நம்ம ஒரு பொருளுக்குள்ள வரும்போது இன்னொரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா தேவன் நம்மை என்னவாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னும் போது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் வாசிக்கும் போது நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் அப்படின்றார். அப்ப நாம் யாரு அப்படின்னும் போது நாம் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப இந்த பூமியில நாம் வெளிச்சமா இருக்கிறோம் அப்படின்னா இந்த வெளிச்சத்தை நாம என்ன பண்ணணும், பிரதிபலிக்கணும் வெளியில. அப்படின்னா என்னன்னா தேவனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய திட்டம் என்ன, தேவன் எதை ஆசைப்படுவார், எதை அவர் யோசிப்பாரு அப்படின்றத வெளிப்படுத்தணும் அப்படின்னா அது நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக தான் நம்ம வெளிப்படுத்த முடியும். அப்போ இந்த ஒரு ஊரிம் தும்மீம் மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஊரிம் தும்மிம்ன்றது தேவனுடைய விருப்பத்தை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு காரியம். இது நிழலாக பொருள்ல வரும்போது ஆசிரியனாக அழைக்கப்பட்டிருக்கக்கூடிய நாம் தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய அந்த ஒரு சிந்தனைகளையும் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு வெளிப்படுத்தி அதன் அடிப்படையில முடிவுகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம் அப்படின்றத நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் அப்படின்னா நெகேமியால நம்ம வாசிக்கும் போது ஊரின் தும்மியும் உள்ள ஒரு ஆசாரியன் எழும்ப மட்டும் நீங்கள் பரிசுத்தமானதில் ஒன்றும் புசிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ ஒரு ஆசாரியன் இருக்கணும் அப்படின்னா அதற்கு அடையாளமாக அங்க நெகேமியால எதை சொல்லியிருப்பார்னா ஊரின் தும்மியும் உள்ள ஒரு ஆசாரியன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ இந்த காலப்பகுதியில ஆசாரியனாக நாம் மாற வேண்டும் அப்படின்றால் கண்டிப்பாக நமக்கு எது தேவை அப்படின்னா ஊரிம் தும்மீம் அப்படின்னா தேவனுடைய விருப்பத்தையும் தேவனுடைய அந்த ஒரு சிந்தனையையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயம் நமக்கு தேவை. அதை வெளிப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் அப்படின்றதுதான் இந்த ஒரு ஊரிம் தும்மீம் மூலமா நம்ம என்ன பண்ணணும்னா கத்துக்கிட்டோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் நம்ம எதை குறித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஊரிம் தும்மிம் என்ன, அதுக்கு ஆவிக்குரிய விஷயத்த நம்ம பார்த்தோம். சோ இதுல அந்த ஊரிம் தும்மிம் யாரெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்க, தேவனோட விருப்பத்தை இந்த ஊரிம் தும்மிம் மூலமா எப்படி வெளிப்படுத்தினார் என்ற ஒரு விஷயத்தை நம்ம தியானித்தோம். முக்கியமாக இந்த ஊரீம் தும்மீமை ஆசாரியர் வந்து இருதயத்துல வந்து வச்சிருந்தாரு. சோ அப்ப அதுல என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சோ உண்மையான ஆசாரியராக நாமும் அப்படிதான் நம்ம மாற போறோம் இல்லையா? நாமும் தேவனுடைய இந்த விருப்பத்தை நம்ம இருதயத்துல சுமந்து நம்ம தொடர்ந்து தேவனுடைய இணைந்திருப்போம் என்ற விஷயத்தை ரொம்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். சோ பொறுமையோட கேட்ட உங்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.